கோயில் பக்கத்து பாலமுருகன் கோயில்.
பாப்பா இந்த அந்த
வியாபாரம் நல்லா இருக்குல்ல, ஜனத்தொகை பெருகிடுச்சு, யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க.
என்ன வியாபாரம்?
வேலைக்கு போய் படுறான்னு தெரியல.
என்ன வியாபாரம்பா? பஞ்சாப் சின்ஸா?
அது இல்லைங்க, காலில் அடிபட்டுருக்கு நல்லா.
ஆ
சேல்ஸ்.
சரி.
என்ன பாட்டு? பாட்டு சொல்லு.
வருத்தப்படாத சிவகார்த்திகேயன்.
ஆ, எந்த ஊர்?
மதுரை.
மதுரையா? சிவகார்த்திகேயன் மதுரையா?
தெரியல.
தெரியலையா? அப்புறம் நீ தானே மதுரைன்னு சொல்கிற.
படம் எங்கே எடுத்தாங்க தெரியல.
ஆ,
படம் பேர் வருத்தப்பட வாலிபர்
வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான்.
சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன் மதுரைன்ற, மதுரையிலையா பிறந்தாரு சிவகார்த்திகேயன்?
தெரியல,
அப்புறம் இப்போ தானே சொன்ன மதுரைன்னு, மதுரை மதுரைன்னு.
எந்த ஊர் தெரியல.
அவர் மதுரை.
நான் மதுரை,
நீ மதுரை, நீ மதுரையா? எந்த மதுரை?
இந்த ஊர் தான் பிறந்த எல்லாமே இங்கே தான்.
எந்த மதுரையா? மானா மதுரை இருக்கு, மாமதுரை இருக்கு. நீ எந்த மதுரை?
நான் இந்த மாதிரிலாம் பிறந்தேன்.
எந்த மதுரை?
இங்கே பிறந்த இந்த ஊர் தான்.
என்ன மதுரை? மாமதுரை இருக்கு, மானா மதுரை இருக்கு. நீ எந்த மதுரையில் பிறந்த?
நான் மதுரையில் தான் பிறந்தேன்.
மதுரை, வெறும் மதுரையில் பிறந்தியா? சரி சரி.
மதுரைக்கு வந்து 22 வருஷம் ஆச்சு.
22 வருஷம் ஆச்சா? ஆ, வேற?
கூட பிறந்தவங்க செட்டில் ஆகிட்டாங்க.
செட்டில் ஆகிட்டாங்க.
5 பேர்.
என்னண்ணா?
மேரேஜ்,
இல்லையா? என்ன செட்டில் ஆகினாங்க?
கல்யாணம், மேரேஜ்.
கல்யாணம். வேற?
வேறு ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லையா? இல்லை, செட்டில் ஆகிட்டாங்கன்னு.
அக்கா, அக்கா தங்கச்சி 5 பேர்.
உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? 5 பேரா?
2 பேர் இறந்துட்டாங்க.
2 பேரும் இறந்துட்டாங்களா? ஆ, பாக்கி 3 பேர்?
அவங்க வேலை பார்க்குறாங்க, தனியாக சம்பளத்துக்கு பார்க்குறாங்க.
என்ன வேலை? சம்பளத்துக்கு பார்க்குறாங்களா?
இந்த ஸ்வீட் கடையில் வேலை பார்க்குறாங்க. பாண்டி கோயில் கருப்பாயிரம் மேலமடம்
பாண்டி கோயிலில். கருப்பாருங்க இல்லையா? மேலமாடையில்.
பால் பண்ணா இருக்குல்ல,
நீ என்ன வேலை பார்க்குற?
நான் மரக்கடையில் வேலை
மரப்பட்டறையில் வேலை பார்க்குறியா?
சேல்ஸ்.
சேல்ஸ்மேனா? மரம் சேல்ஸ் பண்ணுறியா?
இல்லை, பழம் பிரித்து போடுறது.
என்ன பழகம்?
இந்த மாதிரி தக்காளி பெட்டி, புறா குண்டு, எலி பெட்டி, இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணு.
ஆ ஆ, எலி. சரி சரி சரி.
டெய்லி சம்பளம்.
சந்தன மரம்லாம் கடத்தலைல்ல?
அது இல்லை,
அதெல்லாம் இல்லை. சந்தன மரம் கிடையாதா?
அந்த
வேற என்ன?
அந்த மாதிரி கிடையாதுங்க. தக்காளி பெட்டி, தக்காளி பெட்டி
அதே என்ன மரம் இருக்கு? தக்காளி பெட்டினா என்ன மரம்?
ஆர்எஸ்பி
ஆரஸ்வதி மரமா? அதில் தான் தக்காளி பெட்டி செய்வாங்களா?
கர்நாடகா பேக்கிங் பண்ணுறாங்களா, அது ஓப்பன் ஆகி வரும்ல ஊருக்கு கம்பெனிக்கு லான்ச், அது சேல்ஸ் ஆகி வருது.
ஆமாம். ஆ. ம்.
காய்பெட்டி எங்களுக்கு கொடுத்துருவாங்க. பிரித்து போட்டால் எங்களுக்கு சம்பளம் டெய்லி 400 ரூபா கொடுப்பாங்க. நைட்டு 8 மணி வரையும் பிரித்து போடணும்.
கண்ணாடி தான்.
8 மணி வரையும் பிரித்து போடணும்.
நல்லா தானே இது?
இவர் என் கூட படிச்ச எனக்கு சம்பளம் உங்களுக்கு 1000 ரூபா அவங்க நான் தரவே இல்லை.
மாற்றிடுவா.
பாண்டி கோயிலில் போயிட்டு வந்துட்டேன். பாண்டி கோயிலில் தான் போனார் இருந்தேன். இந்த ஒரு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தாரு.
போய் சாப்பிடுங்க.
இந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிருக்கேன், சாப்பாடுலாம் போட்டிருக்காரு.
யார் வீட்டுக்கு?
இந்த இருக்கா பொங்கலுக்கு 1000 ரூபா வாங்கினார்.
உங்களுக்கு 1000 ரூபா கொடுப்பாப்லையா?
1000 ரூபா வாங்கினாரு.
உன்ட்ட வாங்கினாரா?
இவர் வாங்கினாருங்க கரும்போட.
கரும்போடு வாங்கினாரா? யார்கிட்ட?
மாட்டல, சும்மா பெட்ரோல் இறங்கணுங்களா?
ரேஷன் கடையில்.
பெட்ரோல் மாட்டல.
ரேஷன் கடையில் 1000 ரூபா கொடுத்தாங்களா?
ஆ,
அதை வாங்கி உனக்கு கொடுத்தாரா?
எனக்கு நான் கேட்கல,
இறங்குங்களாண்ணே.
ஆ.
பெட்ரோல் இறங்குங்களாண்ணே.
முடிஞ்சளவு ஒரு 50 ரூபா கொடுங்க கேட்டேன், தரல.
உனக்கு ரேஷன் கடை இல்லையா?
எனக்கு தனியாக இருக்கு.
உன் தனி கடை வச்சிருக்கியா?
வழக்கு இல்லை இல்லை, நான் கடையில் வேலை பார்க்குறேன், மரக்கடையில்.
ரேஷன் கடையில் வேலை பார்க்குறியா? மரக்கடை. உனக்கு 1000 ரூபா கொடுக்கலையா?
அது அண்ணன் வாங்கிட்டாங்க. தங்கச்சிக்கு 1000 ரூபா, அக்காவுக்கு 1000 ரூபா கொடுத்தாரு.
உனக்கு ஏன் கேட்க வந்தானா ரேஷன் கடையில்?
எனக்கு தரம்னா அது அண்ணன் வாங்கி சாப்பிட்டாங்க. எங்கள் அண்ணன் இருக்காங்க. 3 நாளாக மழை பெஞ்சு
கேஸ் கட் போடுங்க.
எங்கே?
இங்கே எங்கள் ஏரியாவில் மழை பழையில பழம் பொறிச்சிட்டு இருந்தேன். மழையில குளிச்சுட்டு தான் வேலை பார்த்தேன்.
ம்
இங்கே சமயபுரத்தில் கம்பர் ஸ்கூல் இருக்குல்ல, நான் கேட்பாங்க.
ம்.
மீன் கடை
என்ன மழை வந்துச்சு?
பெரிய மழையாக வந்து.
பெரிய மழையா?
ஆ
பெருசு பெருசாக வந்துச்சா?
ஆமாம், தண்ணியை வெள்ளமாக கிடக்குது.
ஆ
செக்குலாம் இங்கே எடுத்து விட்டாங்க.
சொல்லுங்க, 10 நிமிஷம் ஓட்ட ஆரம்பிச்சுங்க.
தண்ணி பூரா உள்ளே போயிடுது,
ஓட்டு சாப்பிடுங்க.
ஆ.
ஆ சரியா?
உள்ளே போயிடுது. டெய்லி சம்பளம் எங்களுக்கு
போயிட்டு வந்தேன், சாப்பிடுங்க. எங்கள் அண்ணன் மேலே வரத்துக்கு.
110, 700, 700,
ம் ம்
அரை நேரம்னா 200 ரூபா
ம்.
டெய்லி வேலை இருக்கும்.
ஆ. உனக்கு லாரன்ஸ் தெரியுமா? லாரன்ஸ் நடிகர் லாரன்ஸ்.
இந்த விஜயோட சுப்பராம் படத்தை நடிச்சிருப்பாரு அவரா?
நடிகர் பேரே வர மாட்டேது. லாரன்ஸ்
சந்தானப்பா காஞ்சனா நடிச்சிருப்பாரு.
ஆ காஞ்சனா.
ஆ
லாரன்ஸ் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், விஜய் கூட நடிச்சிருப்பார்ல சுக்கிரன் படத்தில்.
அவரு ஆமாம், அவர் உனக்கு உதவி பண்ணுவார், உதவி செய்கிறாரு.
ஆ, என்ன செலவு பண்ணுறாரு?
அவரு
சாப்பாடு.
இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இப்போ நீ இல்லாதவன் தானே, கஷ்டப்பட்டு தானே இருக்க, இப்போ உனக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல.
நான் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறேன்.
நானே கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறேன்.
கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறியா?
15 வயசுலேருந்து வேலை பார்க்குறேன்.
15 வயசுல இருந்து.
அப்பா இருந்ததுலேருந்து நான் தான் வேலை பார்க்குறேன்.
ஆ. இப்போ லாரன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிற?
எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும், உழைச்சி சாப்பிடணும், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
ஆ. ஆ. உழைச்சி சாப்பிட்ணும். ஓ, சூப்பர்யா.
உழைச்சி முன்னேறிட்டா என்னைக்கு முன்னேறிடலாம்.
உழைச்சி ஏன் என்ன முன்னேறாமல் இருக்கா?
முன்னேறிட்டா கால் ஒடிஞ்சிருச்சு, 5000 செலவாயிடுச்சு.
5000 ரூபா செலவு. கால் உடஞ்சதுக்கு 5000 ரூபா வைக்கிறாங்களா?
5000 வாங்கிட்டாங்க ஆஸ்பத்திரியில்.
யார் வாங்கினது? ஆஸ்பத்திரியில் 5000 ரூபாயா வாங்கினாங்க?
மாவு கட்டு போட்டது கபிலன்
எந்த ஆஸ்பத்திரி? கபிலனில் 5000 ரூபா வாங்குறாங்களா?
ஜீவாநகர் சுந்தரராஜபுரம் இருக்குல்ல, டிஎஸ் நகர், அங்கே தான்
ஜீவா நகரில் இருக்காக்கா? ஆமாம். 5000 ரூபாயா வாங்கினாங்க?
மாவு கட்டு போட்டு தான் கால் ஒடிஞ்சிருந்தால் வேலை பார்க்க முடியாது.
ஆ.
கால் வளைஞ்சிருக்கு, ஆப்ரேஷன் பண்ணேன்.
சரி. ஆ.
மித்த 2 பேர்த்த கட்டி கொடுத்தாச்சு.
யார?
அக்காவை தங்கச்சி கட்டி கொடுத்தாங்க.
அப்படியா?
2 ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு அம்மா பையன்.
ஆ.
3 நாளாக மழை, இங்கிட்டுலாம் மழை பெஞ்சு.
ஆ. 3 நாள் மழையா? எங்கே?
இங்கே கடையில் மழை பெஞ்சு, மழையில் குளிச்சுட்டு தான் வேலை பார்த்தோம்.
ம். ஆ.
வியாபாரம் பணப்பழக்கம் இல்லை, யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. வேலைக்கு போய் பார்த்தவங்களும் தெரியும், கஷ்டமே உழைக்கிறானா முன்னேறிடுவானா, திருவிழா போய் சொல்லுவானா. கஷ்டப்பட்டால் தான் எல்லாமே கிடைக்கும், சும்மா கிடைக்கிறது இல்லை. கஷ்டப்பட்டாதான் எல்லாமே கிடைக்கும்.
இப்போ எல்லாம் கஷ்டப்படாம தான் சம்பாதிக்கிறாங்களா?
கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும்.
அப்போ இப்போ நீ
சும்மா ரோட்டில் இருந்தால் வந்துருமா?
மட்டும் கஷ்டப்படுற, எல்லா பேரும்.
எல்லோரும் வேலை தான் பார்க்குறாங்க. சில பேருக்கு வேலை பார்க்குறதே பிடிக்காது, வீட்டிலே இருந்துக்குவாங்க.
ம். ம்.
அப்படியே ஆள் இருக்குது. அந்த வேலை கவனத்தில் இருந்தால் என்றைக்கு வேலைக்கு முன்னேறிடுவாங்க.
ம்.
வேறு எண்ணத்தில் இருக்கக்கூடாது.
வேறு இடத்துல இருக்கக்கூடாது.
ஒரே எண்ணம் தான், ஒரே எண்ணம்.
இவர் யார்?
இது மசாலா சாப்பிட்டாங்க.
மசாலா கல்ல சாப்பிட்றாரா?
ஆ,
ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்களா?
இந்த கீழே விழுந்ததை கால் புண்ணு ஆற மாட்டேங்குது.
ஆ.
இதான்
ஏய்,
அதான் புண்ணு மாதிரி. மழையில் குளிச்சுட்டு தான் வந்தேன்.
சரி.
நீங்க என்ன வேலை பார்த்த?
மரக்கடை
எவ்வளோ சம்பளம்?
அவங்களால முடிஞ்சதே கொடுப்பாங்க.
ஏய், ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம்? நான் முடிஞ்ச அளவு ஒரு ரூபா கொடுத்தா கூட வாங்கிக்கிறியா நீ?
எனக்கா மூச்சு வேலை பார்த்தா 700 ரூவா.
என்ன 700 ரூவாயா?
700.
700 ஒரு நாளைக்கா?
ஆமாம், பழம் மட்டும் பிரித்து போடுவேன்.
ஆ, 70 ரூபான்னு சொன்னேன், 70 ரூபான்னு சொன்னேன்.
அடிக்கு மட்டும் சனி ஞாயிறு மட்டும் வேலை பார்த்தா 6 நாள் வேலை பார்த்தா 200 ரூவா சம்பளம்.
ஏய், அப்போ கேட்கும் போது என்ன சொன்னேன்? 70 ரூபான்னு சொன்னேல.
இல்லை இல்லை,
ஆ, நான் இப்போ 700 ரூவாங்கிற, அப்போ 70 ரூபாங்கிற.
ஒரு லோடுக்கு போனால் வெளியூர் போகிறோம்ல, இப்படி போய் அடுக்கி வச்சிங்கன்னா 700 ரூவா சம்பளம்.
ஆ, 700 ரூவா சம்பளம் வெளியூருக்கு போனால்.
700. ஆமாம்,
இங்கே கம்பெனியில் வேலை பார்த்தா 70 ரூபா.
எனக்கு கால் அடிபட்டுருக்கு, இல்லை லோடு அடுக்கிடுவேன். 5 டன்னு ஒரு ஆளாக இருக்கு.
ஐயோ
இங்கே இறக்குவீங்களா? அந்த அடுக்கி இருக்குல்ல, ஏத்தாப்படி ஏத்தாப்படி அடுக்கி இருக்குல்ல, அந்த காட்டில் வேலை பார்த்துருக்கேன்.
எனக்கெல்லாம் பழக்கம் இல்லைப்பா. ஆ, நீ யார் பயில்வானு?
ஏத்தாப்படி அடுக்கி இருக்குல்ல, குப்பை மாட்டுக்கிட்டா அங்கே வேலை பார்த்துருக்கேன்.
ஆ, சரி.
அந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன். தீபாவளி காசு வாங்கலை கம்பெனியில்.
ம்.
பஸ்ஸில் இருந்து விழுந்து கால் போனது தான் மிச்சம். காலை ஒடிச்சிட்டேன்,
காலை தனியாக எடுத்து வச்சிரு.
காலை ஒடிச்சிட்டேன்.
காலை தனியாக எடுத்து வையா.
யார் உடைச்சது காலை?
ஒரு ஊமையை கூட போய் உடைக்கல, உடைக்கவே இல்லை, உடைக்கலே இல்லைங்களா?
அப்பா, காலில் உடைச்சு விட்டாங்களா?
வளைச்சிட்டாங்க இந்த காலை. அதான் அந்த காலே வளைஞ்சிருக்கு. இப்போதான் ஆப்ரேஷன் பண்ணேன். இப்போ 5000 செலவாயிடுச்சு. இங்கே திருப்பத்தூர்.